அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். யாருக்கு சொந்த வீடு அமையும், அதற்கான ஜாதக கிரக நிலை என்ன என்பதை பற்றி பார்த்து வருகிறோம். அப்படி பார்த்து கொண்டு வரும்போது இதுவரை துலா லக்னம் வரை பார்த்து விட்டோம். இன்று விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு பார்ப்போம். விருச்சிக லக்னம் என்பது காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். இங்கு ஒரு ஜாதகரின் அதிர்ஷ்டமும் இருக்கும், துரதிர்ஷ்டமும் இருக்கும். ஆகவே இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் மிக கவனமுடன் செயல்பட்டு தங்கள் ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் கொடுத்து எந்த திசையில் வீடு வாங்கலாம், எந்த ரோட்டில் வீடு வாங்கலாம் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அகலமான ரோட்டில் வீடு கிடைக்குமா, குறுகிய ரோட்டில் வீடு அமையுமா என்பதையும் பார்க்க வேண்டும். இவை அனைத்தும் ஜாதகத்தில், ஒருவருடைய ஜாதகத்தில் கணிக்க முடியும். தாங்கள் எனக்கும் அனுப்பி இந்த விவரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கப்படும். இப்படி வரும்போது நாம் பார்த்தோமேயானால் லக்னாதிபதி செவ்வாய், விருச்சிக லக்னத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். இவர் தன் சொந்த வீடான விருச்சிகத்திலேயே அமர வேண்டும். லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியான சனி பகவான் 4ஆம் இடமான கும்பராசியில் அமர வேண்டும். சுக்கிர பகவான் கடகராசியில் அமர வேண்டும். இப்படி மூவரும் அமர்ந்தால் இவர்களை சனியையோ சனி பகவானையோ செவ்வாய் பகவானையோ குரு பார்த்தால் நல்லது. இவர்கள் சொந்தமாக நிலம் வாங்கி வீடு கட்டி வாழலாம். அப்படி இல்லாமல் சனி பகவானானவர் செவ்வாயை பார்ப்பாரே ஆனால், அல்லது அவர் இருக்கும் இடத்திலிருந்து இடம் மாறி அமர்ந்து செவ்வாய் பகவானை பார்த்தாலும் அல்லது சுக்கிர பகவானை பார்த்தாலும் கும்பராசியில் இல்லாமல் இவர் ரிஷபராசியில் அமர்ந்து சனி பகவானானவர் அல்லது மேசராசியில் அமர்ந்து ரிஷபராசியிலிருந்து மூணாம் பார்வையாக கடகராசியை பார்த்தாலும் மேசராசியில் அமர்ந்து 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்த்தாலும் இவர்கள் கட்டிய பழைய வீட்டை வாங்க வேண்டும். நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடாது. அப்படி பழைய வீட்டை வாங்கி இவர்கள் தங்கள் சௌகரியத்திற்கு அதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அதே போல்தான் இவர்களும் எந்த ரோட்டில் வாங்கலாம் என்பதை முடிவு செய்து கொண்டு அந்த ரோட்டில் அந்த திசையில் அவர்களுக்கு ராசியான திசை எது தெரிந்து கொண்டு அந்த வாசல் வைத்தவாறு ஒரு வீடு கட்டி வாழ்ந்தார்களே ஆனால் சிறப்பான வாழ்க்கை அமையும். எல்லோருக்கும் கிழக்கு வாசல் ஒத்து வராது, வடக்கு வாசல் ஒத்து வராது, தெற்கு மேற்கு வாசல்களும் ஒத்து வரும். எந்த திசையும் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரவர்கள் அவரவர்கள் ஜாதகப்படி எந்த திசையில் வீடு அமைய வேண்டும், எந்த திசையில் ரோடு அமைய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ரோடு அகலமாக இருக்கும் ரோடாக இருக்குமா, குறுகிய ரோடாக இருக்குமா, வீடு நீளமாக அமையுமா, இல்லை சதுரமாக அமையுமா என்பதை எல்லாம் தெரிந்து கொண்டு வாங்கினால் அந்த வீட்டில் அந்த ஜாதகர் சிறப்புடன் வாழ முடியும். நான் சொல்லியிருப்பது ஒரு கிரக நிலை மட்டுமே அந்த ஜாதகத்திற்கு. மற்ற கிரக நிலையிலும் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து சொல்லலாம். அதற்காக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கப்படும். தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் நம்பர் 9487313300. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். காத்திருங்கள்.